அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு சின்ன கதை, தவளையும் சுண்டெலியும். இதுதான் கதை. அது ஒரு அழகிய குளம். அந்த குளத்திற்கு அருகில் ஒரு மரப்பொந்து ஒன்று இருந்தது. அந்த மரப்பொந்தில் சுண்டெலி ஒன்று வசித்து வந்தது. அந்த சுண்டெலிக்கு குளத்தில் வசித்த தவளையுடன் நட்பு ஏற்பட்டது. தினமும் அந்த தவளையும் எலியும் சந்திப்பது வழக்கம். ஒரு நாள் எலி தவளை நீரில் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தது. உடனே எலி தவளையிடம், எனக்கும் நீச்சல் கற்றுத் தர முடியுமா என்று கேட்டது. தவளையும் நாளை உனக்கு நீச்சல் கற்று தருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றது. அடுத்த நாள் சுண்டெலிக்கு நீச்சல் கற்றுத் தருவதற்காக கூறிய தவளை தன்னுடைய காலை எலியின் காலுடன் சேர்த்து ஒரு கயிற்றினால் கட்டிக்கொண்டது. அப்போது மேலே பறந்து கொண்டிருந்த கழுகு ஒன்று இவைகளை பார்த்து தாக்க வந்தது. உடனே தவளை தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சுண்டெலியுடன் தண்ணீரில் பாய்ந்தது. தண்ணீரில் மூழ்கிய சுண்டெலி மூச்சு திணறி இறந்து போனது. அதன் உடல் மேலே மிதந்த போதும் அதனுடைய கால்கள் தவளையுடன் சேர்த்து கட்டப்பட்ட நிலையிலேயே இருந்தது. அந்த சமயம் தண்ணீரின் மீது சுண்டெலி செத்து மிதந்ததை கண்ட கழுகு கீழ்நோக்கி வந்து அந்த எலியை கொத்திக்கொண்டு உயரே பறந்தது. அதனுடன் சேர்ந்து கட்டப்பட்டிருந்த தவளையும் பருந்தின் பிடியில் சிக்கியது. இரண்டு விருந்து கிடைத்துவிட்ட சந்தோஷத்தில் பருந்தானது தவளையையும் கொத்தி தின்றது. இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவர்கள் நண்பர்கள். அந்த நண்பர்கள் சிறந்தவர்களாக அமைந்து விட்டார்கள்னா நம்மளுடைய வாழ்க்கை இனிதாக இருக்கும். அப்போ நம்ம நண்பரை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இக்கதை உணர்த்துகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.